Andhra பிரதேசல producer council and chamber powerful. அங்க நடிகாலும் ஆட்ட முடியாது, நடிகனும் ஆட்ட முடியாது, டைரக்டரும் ஆட்ட முடியாது. இங்க தான் அந்த நடிகனும் டைரக்டரும் ஆட்டி ஆட்டி ப்ரொடியூசரை க்ளோஸ் பண்றானுங்க. செல்வ தம்பி பேர் என்ன? செல்வ டேய் selvaraghavan. அவன் பல ப்ரொடியூசர் காலி பண்ணியிருக்கான். அவன் பேரை சொல்றான் பாரு, எந்த பேரை? நல்ல நேரத்துல எந்த பேரை சொல்ற? ஆயிரத்தில் ஒருவன் ப்ரொடியூசர் காலியாயிங்க. ஆயிரத்தில் ஒரு படம் பார்த்தீங்களா? ப்ரொடியூசர் காலியாகி பாவம், பெரிய அற்புதமான தம்பி அவன். அதனால அந்த பேரெல்லாம் சொல்லாத என்கிட்ட. உன்னை ஏதோ விஜயராகவன் இந்த பொண்ணு சொல்லிச்சுன்றதால நீ அப்படி மாத்தி விடுறியா? நல்ல பேர்களை சொல்றானுங்க பாரு. பல குடும்பத்தை அழிச்சவனுங்கெல்லாம் இருக்கானுங்க டைரக்டர்ல. பல குடும்பத்தை அழிச்சுட்டானுங்க, திட்டம் போட்டு அழிச்சானுங்க பல டைரக்டர்ஸ். எல்லாரையும் சொல்ல, எல்லா டைரக்டரும் சொல்ல. ஏன்னா ஒரு டைரக்டர் என்பவர் நம்ம நம்பி பணம் போடுற ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு முதல் நினைக்கணும். ஆனா இப்ப வர டைரக்டர் என்ன பண்றான், ஹீரோ நல்லா இருக்கணும், ஹீரோயின் நல்லா இருக்கணும்னு எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டுறான் செலவுகளை. ஏன்னா அடுத்து அவங்க பணம் கொடுப்பான், படம் கொடுப்பாங்களாம். டேய், எல்லா டைரக்டரும் சொல்றேன், உனக்கு நடிகன் பணம் கொடுக்க மாட்டான், படம் கொடுக்க மாட்டான், என் ப்ரொடியூசர் தான் படம் கொடுப்பான். இந்த படம் வெற்றி பெற்றால், இந்த சின்ன படம் வெற்றி பெற்றால் இதை பார்த்து பத்து ப்ரொடியூசர் வருவான். ஜனங்களுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும், தரமான படங்களை கொடுக்கணும், அநாகரிகமான படங்களை கொடுக்க. அனியா இதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. இந்த தொட்டு விடும் தூரத்துல இந்த இன்டர்வல் வரைக்கும் உட்கார்ந்தங்க. இந்த ஹீரோயினே அரை மணி நேரம் தொடையிலே வச்சிட்டு இருக்காங்க. என்ன அந்த பேரு கூட கன்றாய் வரமாட்டேங்குது. அது ஏன் பாருங்க, ரசிச்சிருக்காங்க. அவன் ஹீரோயினிய அந்த பையன் ஷாட்டுங்க படம் பூரா பார்த்தா ஜாக்கு க்ளோஸ் போச்சு. இப்படிதாங்க ரெண்டு பேரும் மூஞ்சோம். எடுத்ததுக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்றான். எடுத்த டயலாக் ரொம்ப கம்மிங்க, முத்தம் தாங்க ஓவரா இருக்கு. அது அநாகரிகத்துக்கு பிறந்த பயலுக. இந்த கமலஹாசன் ஒருத்தன், அதுக்கு அடுத்து இந்த தனுஷன் ஒருத்தன், ரெண்டு பேர் இந்த சினிமாவை கெடுக்கிறாங்க. ஒரு நாகரிகம், குடும்பம், நமக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்கே, இவங்கெல்லாம் படம் பார்க்க வேணாமான்னு இந்த அநாகரிகம், இந்த நாகரிகமே தெரியாதவனுங்க. கேவலமா இல்ல? நீ ஒரு ஹீரோ, அந்த படம் அசூரன், ஏதாவது ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க.
ஒரு வல்கார் மக்கள் பார்க்கலாத, ரசிச்சு பார்த்தோமே, மிகப்பெரிய படமாச்சு. அதே மாதிரி கைதி, நான் நல்லதையும் சொல்றேன் கெட்டதையும் சொல்றேன். கைதி படத்துல ஒரு வல்காரிட்டி இருந்ததாங்க, சூப்பர் கலெக்ஷனும் அந்த படம் அசுரனும் கைதியும் சூப்பர் கலெக்ஷன். நல்ல படம் எடுங்க, நல்லா சம்பாதிங்க. இது என்னடா அக்கிரமம்? இன்டர்வலுக்கு முன்னால ஏறக்குறைய பேசின டயலாக் நூறு வார்த்தை தாங்க இருக்கும். ஆனா நூத்தம்பது முத்தம் இருந்ததுங்க அதுல. இன்டர்வலுக்கு அப்புறம் இந்த பொண்ணை கூட்டு போய் இந்த இந்த பையன் யாரு, விஷால், சே கருமம் அவன் பேர் வருது, ஐயோ கெட்டம்ம பேரா வருது. ஆ அந்த அந்த அம்மா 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 அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த ஹீரோயின் விடுறாங்க. அங்க போய் அப்பா அம்மா அப்படி திரும்பினா அங்க பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்பா அம்மா பக்கத்திலே ஒரு அடியில இருக்காங்க, ரெண்டு அடியில, அங்க ரெண்டு முத்தம் கொடுக்குறாங்க. உங்க உதட்டுல போங்கடா. நன்றி, வணக்கம்.